மக்களின் குரலில் உருவான எம்ஜிஆரின் பாடல் அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எக்காலத்துக்கும் தமிழ் சினிமா போற்றும் சிறந்த நடிகராய் மட்டுமில்லாமல் மக்களின் தலைவனாய் தடம் பதித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நாடக கலைஞராக தன்னை வளர்த்தி கொண்டு தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகராக தன்னை உயர்த்தி கொண்டார். இதனால் அரசியலிலும் கோலோச்சி மக்கள் போற்றும் மாபெரும் தலைவராக விளங்கினார். ஆயிரத்தில் ஒருவன் 1965ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படமாகும். இதை PR Panthulu தயாரித்து இயக்கியிருப்பார். இந்த படத்தில் MG Ramachandran மற்றும் Jayalalithaa, MN Nambiar, Manohar, Nagesh, SV Ramadoss, Vijayalakshmi மற்றும் மாதவி ஆகியோர் துணை வேடங்களில் நடித்திருப்பார். ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் கடற்கொள்ளையர்களை மையப்படுத்தி அமைந்திருக்கும். ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தின் ஒளிப்பதிவு கர்நாடகா மாநிலத்தில் நடைபெற்று கொண்டிருந்தது. அடிமைகளாக எம்ஜிஆரும் மற்றவர்களும் அங்கு இருக்கும் காட்டில் மரம் வெட்டுவது போல் காட்சி படமாக்கப்பட்டு கொண்டிருந்தது. அப்பொழுது உடனிருந்தவர்கள் ஏன் என்ற வார்த்தையை பயன்படுத்தி அதிக கேள்விகளை எழுப்புவார்கள். அப்பொழுது அவற்றுக்கு சரியான பதிலும் எம்ஜிஆர் கொடுப்பார். அப்பொழுது அந்த காட்சியில் ஏன் என்று கேட்பது போல் ஒரு பாடல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தனர். உடனே கவிஞர் வாலியிடம் தொடர்பு கொண்டு பேசினார். பின்னர் வாலியும் பாடல் ஒன்றை எழுதி கொடுத்துள்ளார். இதற்கு இசையமைப்பாளர் MS Viswanathan இசையமைத்து DM Soundararajan குரலில் பாடலை ஒளிப்பதிவு செய்தனர். பின்னர் இந்த பாடல் எம்ஜிஆருக்கு அனுப்பப்பட்டது. இதை கேட்ட எம்ஜிஆர் மிகவும் திருப்தி அடைந்தார். உடனே அந்த பாடலை படத்தில் இணைக்கும்படி இயக்குனர் பந்த்லுவிடம் சொன்னார். அப்படி இடம்பெற்ற பாடல்தான் ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை, நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. அப்பொழுது இந்த பாடலின் காட்சி கர்நாடகா பகுதியில் படமாக்கப்பட்டிருக்கும் பொழுது சுற்றியிருந்த தமிழர்கள் எம்ஜிஆரை காண குவிந்தனர். அவர்களை கண்ட எம்ஜிஆர் மகிழ்ச்சியுடன் அனைவருடனும் போட்டோ எடுத்துக்கொண்டார். பின்னர் வந்த அனைவருக்கும் தலா 200 ரூபாய் பரிசாக அளித்து மேலும் அவர்களை சந்தோஷப்படுத்தியுள்ளார். மேலும் எம்ஜிஆர் ஜனரஞ்சக படங்களுக்கு முக்கிய காரணமாக இருந்தவர். துவக்கத்தில் சரித்திர திரைப்படங்களில் நடித்து வந்தார். இவரின் படங்களில் சண்டை காட்சிகள் சிறப்பாக இருக்கும். வாள் மற்றும் கத்தி சண்டைகளில் அதகலம் செய்வார் எம்ஜிஆர். அதற்காகவே ரசிகர்கள் கூட்டம் தியேட்டருக்கு வரும். ராஜகுமாரி, அரசிளங்குமாரி, நாடோடி மன்னன் என பல படங்களிலும் வாள் சண்டை போட்டு நடித்தார் எம்ஜிஆர். அதன்பின் எம்ஜிஆருக்கு காதல் காட்சிகளில் நடிக்க வராது என பலரும் கிண்டலாக பேசினார்கள். இதை கேள்விப்பட்ட எம்ஜிஆர் வேட்டைக்காரன் படத்தில் சாவித்திரியுடன் காதல் காட்சிகள் சிறப்பாக நடித்து அவரை பற்றி பேசியவர்களின் வாயை அடைத்தார். சரித்திர படங்கள் மட்டுமின்றி பல ஜனரஞ்சகமான படங்களை கொடுத்தார் எம்ஜிஆர். பல நடிகைகளுடன் நடித்தாலும் சரோஜா தேவி மற்றும் ஜெயலலிதா ஆகியோருடன் அதிக படங்களில் நடித்தார். ஆனால் எந்த நடிகையுடனும் அவர் கிசுகிசுவில் சிக்கவில்லை. அதற்கு காரணம் பெண்களிடம் கண்ணியமாக நடக்க வேண்டும் என்கிற அவரின் எச்சரிக்கை உணர்வுதான். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகர் எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.